ஈவேராங்க அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா உங்க அண்ணனான seeman இன்னைக்கு பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருந்திருப்பான்.
இப்படியெல்லாம் மேடையில் வீர வசனமாக பேசிவிட்டு தற்போது வந்து நான் சீமானை சொல்லவே இல்லை, நான் என்னை தான் சொன்னேன் எனவும், நாம் தமிழர் தம்பிகள் எனக்கு அதிகம் மிரட்டல் விடுகிறார்கள், என்னால் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை என வீடியோ வெளியிட்டு சரணடைந்து உள்ளார் அதர்மம் மனோஜ்.
காலையிலிருந்து தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ஒரு 100 கால்கள் வந்திருக்கும், வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வெவ்வேறு நாடுகள்ல இருந்து. இங்க பக்கத்துல லோக்கலையே உட்கார்ந்துகிட்டு இங்க ஒரு சதித்திட்டம் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல ரகசியமா ஒருங்கிணைந்த நாம் தமிழர் குழு அப்படின்னு ஒரு குழுவுல அங்க விவாதிச்சுக்கிறாங்க. அண்ணே நம்மளாம் கும்பலா சேர்ந்து வீட்டுக்கிட்ட போய் கையக்காலெல்லாம் உடைச்சு போட்டாதான் பயம் வரும்னே, வாங்கனே அப்படின்னு ஒருத்தன் கூப்பிடுறான். பெரியாருங்கிற ஒரு பெருமகன் வராட்டி சீமானுடைய நிலைமை அதுவாகத்தான் இருந்திருக்கும். சீமானுடைய நிலைமை மட்டும் கிடையாது, நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும். நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும். நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கும்.
சமீபத்தில் பெரியார் திராவிட கழகத்தின் ஒரு கூட்டத்தில் பேசிய அதர்மம் மனோஜ் சீமானை கடுமையாக விமர்சித்தார். இது வெறும் தனிப்பட்ட தாக்குதல் அல்ல, அது தமிழர்களின் முழு சமூகத்தையும் இழிவுபடுத்துவதாக ntk ஆதரவாளர்கள் பார்க்கின்றனர். seeman பெரியாரை விமர்சித்ததாக கூறி மனோஜ் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். ஆனால் இது அரசியல் விமர்சனத்தின் எல்லைகளை தாண்டியது. seeman பாலியல் வழக்கு என கூறி பழைய சம்பவங்களை எடுத்துக்காட்டி மனோஜ் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த விமர்சனம் தமிழ்நாட்டில் சாதி, இனம், அரசியல் போன்ற உணர்ச்சிகரமான தலைப்புகளை தொட்டது. பெரியார் ஆதரவாளர்கள் இதை சமூக நீதி விவாதமாக பார்க்கின்றனர். ஆனால் ntk ஆதரவாளர்கள் இதை தமிழ் தேசியத்திற்கு எதிரான இனவெறி என்று கருதுகின்றனர். மனோஜின் பேச்சு சீமானை மட்டுமல்ல, அவரை பின்பற்றும் இளைஞர்களையும் இழிவுபடுத்தியது. இந்த விமர்சனத்திற்கு பிறகு நாம் தமிழர் ஆதரவாளர்களிடம் இருந்து கடும் எதிர்ப்பு எழுந்தது. எக்ஸில் பல போஸ்டுகள் மனோஜை கிண்டலடித்தும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறுகின்றன. இதன் விளைவாக மனோஜ் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தன்னை தானே கெட்ட வார்த்தையால் விமர்சித்து சீமானிடமும் நாம் தமிழர் ஆதரவாளர்களிடமும் மன்னிப்பு கோரியுள்ளார். இது மண்டியிட்டு வாக்குமூலம் கொடுத்தது போல இருந்ததாக சிலர் கிண்டலடிக்கின்றனர். அதர்மம் மனோஜ் வீடியோக்கள் பெரும்பாலும் சர்ச்சைக்குரியவை. seeman உள்ளிட்ட தமிழ் தேசியவாதிகளை கடுமையாக விமர்சிப்பதில் அவர் பெயர் பெற்றவர். உதாரணமாக சீமானை RSS மற்றும் பாஜக ஆதரவாளராக சித்தரித்து பெரியாரை விமர்சித்ததாக குற்றம் சாட்டி பல வீடியோக்கள் வெளியிட்டுள்ளார். இதுபோன்ற விமர்சனங்கள் அரசியல் விவாதத்தின் பெயரில் தனிப்பட்ட இழிவுக்கு செல்வதாக ntk ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசியல் விமர்சனம் என்பது கொள்கை அடிப்படையில் இருக்க வேண்டும். ஆனால் மனோஜின் பேச்சு தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி பெண்களை இழிவுபடுத்துவதாக உள்ளது. இத்தகைய பேச்சுக்கள் சமூகத்தில் பிரிவினையை ஏற்படுத்துகின்றன. ntk இளைஞர்களிடம் கோபத்தை தூண்டி வன்முறைக்கு வழிவகுக்கலாம். மனோஜின் மன்னிப்பு அவரது பேச்சின் தாக்கத்தை உணர்த்துவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.